ஒவ்வொரு சினிமா கலைஞனும் பாராட்டியே தர வேண்டும். ஒரு கைத்தட்டல் தட்டி விடுங்கள். இந்த மக்கள் தொடர்பாளர் என்ற வார்த்தைக்கு இதை விட தகுதியான ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனர், நடிகர் மற்றும் செய்தி தொடர்பாளர் யாரும் இருக்க விட முடியாது. நான் வந்து போன மாதம் சன் ஆஃப் காளிங்கராயர்னு ஒரு திரைப்படத்தை எடுத்தேன். அது கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா பெருமானம் உள்ள ஒரு திரைப்படம். கருணாகரன் அண்ணர்கள் வெளியிட்டார்கள். அது வந்து மே மாதம் 4ஆம் தேதி வெளியிடப்பட்டு ஒரு 68 தேட்டர்களில் 2 வாரம் ஓடிச்சு. அந்த திரைப்படம் வெளிவருவதற்கு மிகவும் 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 எனக்கு உதவியாக இருந்தார் நம்ம தம்பி மக்கள் தொடர்பாளர். அதுமாரி ஒவ்வொரு புதிதாக வருகின்றவர்களுக்கும் ஏற்கனவே அனுபவம் உள்ளவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டு காலம் அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தில் எனக்கு ஒரு பரிசு வழங்க, நான் எப்போதுமே இந்த பரிசுக்கு ஆசைப்பட மாட்டேன். என்னுடைய தொழில், என்னுடைய தயாரிப்பு, என்னுடைய நிர்வாகம், என்னுடைய இயக்குனர், என்னுடைய கிரியேட்டிவிட்டி போயிட்டே இருப்பேன். இப்படி பரிசுகளை ஆசைப்பட மாட்டேன். ஆனால் முதல் முதல் ஒரு திரைப்படம் எடுத்து அதை வெளியிட்டு அந்த திரைப்படத்திற்கான பரிசை என்னுடைய அன்பு தம்பி வின்ஸ்டார் விஜய் மூலமாக இந்த பாக்கியம் சினிமாவில் பெற்றுக்கொள்வதில் மிக பெருமை அடைகிறேன். 14 ஆண்டு கால உழைப்பு. ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் தயாரிப்பாளராக இருந்து, இயக்குனராக இருந்து, நடிகராக இருந்து அந்த படத்தை எடுக்கிறதுங்க ரொம்ப கஷ்டம். இப்படி ஒரு ஏற்பாடு செய்து இந்த சினிமாவை இன்னும் ஒரு உயிருடன் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இந்த உள்ளங்களால் தான் சினிமா வாழ்கிறது. பேரரசு இயக்குனர் அவர்கள் சொன்னார்கள், எந்த இடத்திலும் உண்மை இல்லை. படம் ரெடி ஆகிறதுலேருந்து, ப்ரொடக்ஷன்லேருந்து, போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேருந்து, டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து, அது போஸ்ட் அடித்து வெளியில் போகிறதுலேருந்து, தியேட்டருக்கு போகிறதுலேருந்து, தியேட்டர்லேருந்து மறுபடியும் திரும்பி அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்து அது தியேட்டரில் மக்கள் வர்ற வரைக்கும் எதுலேயுமே உண்மையான சம்பவங்கள் நடக்கலை. அங்கே நிறைய மால்ஸ் ப்ராக்டிஸ் இருக்குது. அந்த ப்ராக்டிஸ்னால தான் சினிமா இன்னும் வாழாமல் இருக்குது. அதில் உண்மையும் சத்தியமும் இருந்தால் எந்த திரைப்படமும் ஜெயிக்கும். நேர்மையான படங்கள் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. அதனால் இந்த மக்கள் தொடர்பாளன் என்ற திரைப்படம் வெற்றி அடையவும் அவருடைய அயராத முயற்சிக்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்து நம்மளும் பின்புலமாக இருந்து அவர் ஓடுகின்ற ஓட்டத்திற்கு பின்பிள்ளை அவரை தள்ளிவிட்டு நாமும் அவருக்கு உறுதுணையாக இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான காலை வேளையில் அவரையும் அவருடைய சினிமா தயாரிப்பு நிறுவனத்தையும் அதை சேர்ந்த நண்பர்களையும் வாழ்த்தி விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.